இன்றைக்கி நாம் தூதுவளை சட்னி செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். இதுதான் தூதுவளை. இது செடியில் இப்படி தான் இருக்கும். இது அதில் இருக்கிற பழம். இந்த பழம் டெய்லியும் ஒரு 4 வாயில் போட்டு மென்று தண்ணி ஊற்றிக்கிட்டோம்னா சுகர் கண்ட்ரோலில் வரும். இதை சாப்பிட்டோம்னா குழந்தைங்களுக்கு சளி பிடிச்சிருந்தாலும் உடனே சரியாயிடும். பெரியவங்களுக்கும் உடம்புக்கு நல்லது. இது சுகருக்கும் நல்லது. இந்த சட்னி நாம் எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இது நான் இப்போ உதுத்தி எடுத்து இலையெல்லாம் தனித்தனியாக நானே எடுத்து வச்சுருக்கேன். இந்த இலை இப்படி தான் இருக்கும். இது கடையில் விற்கும். இது நம்ம செடியாக வாங்கி ஒரு தொட்டியில் வச்சுக்கிட்டால் கூட நம்ம வீட்டிலையே வளர்த்துக்கலாம். நான் அப்படி தான் வச்சுருக்கேன். நான் வீட்டில் இருந்து தான் நான் பறித்தேன். இன்றைக்கி நம்ம தூதுவளை சட்னிக்கு என்னென்ன பொருள் தேவைங்கிறத பார்த்துக்குவோம். முதல்ல ஒரு ஆனியன், 2 ஆனியன், 3 பச்சை மிளகா, கடலப்பருப்பு, உளுத்தம் பருப்பு, மிளகு, ஜீரகம், கொத்தமல்லி, பொட்டுக்கடலை, கறிவேப்பிலை, தேங்காய். இதையெல்லாம் நம்ம வாணலியில் போட்டு வறுத்தெடுத்து நம்ம சட்னி வைக்கணும். நம்ம சட்னி வைக்கிறது எப்படின்னு நம்ம பார்க்கலாமா? முதல்ல இந்த கீரையை தண்ணியில் போட்டு அலாசி வடிகட்டிக்கலாம். இப்போ வடச்சட்டியை அடுப்பில் வச்சுட்டு அடுப்பை ஆன் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் எண்ணெய் போட்டுக்குவோம். ஆனியனை அதில் போட்டுக்குவோம். இப்போ ஆனியன் கொஞ்ச நேரம் வேகட்டும். அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. இது பெரிய வெங்காயத்துக்கு பதிலாக சின்ன வெங்காயம் போட்டால் இன்னும் நல்லாயிருக்கும். என்கிட்ட சின்ன வெங்காயம் இல்லாதனால நான் பெரிய வெங்காயத்தை போட்டிருக்கேன். இது கொஞ்ச நேரம் அப்படியே வணங்கட்டும். இது சளி பிடிச்சிருந்தா இதை சாப்பிட்டோம்னா சீக்கிரமாக சளி சரியாயிடும். மாத்திரையே சாப்பிட வேண்டியதில்லை. குழந்தைங்களுக்கு சட்னியாக கொடுத்துட்டோம்னா அவங்க தோசை, இட்லி, சாப்பாடு எதுக்கு வேணாலும் வச்சுக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். இப்போது கறிவேப்பிலையை போட்டுக்குவோம். பச்சை மிளகாயை போட்டுக்குவோம். இது கொஞ்ச நேரம் வணங்கட்டும். இப்போ நாம் இதில் கடலப்பருப்பு, உளுத்தம் பருப்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்குவோம். இது கொஞ்ச நேரம் வறுபடட்டும். இப்போ பொட்டுக்கடலையை போட்டுக்குவோம். கொத்தமல்லி, ஜீரகம், மிளகு இதையும் போட்டுக்குவோம்.
தேங்காய் கொஞ்சம் போட்டுக்குவோம். இதை முதல்ல சொல்ல மறந்துட்டேன். கொஞ்சம் நெல்லிக்காய் அளவு புளி போட்டுக்குவோம். இதை அப்படியே கொஞ்ச நேரம் வறுத்து எடுத்துக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. இதை எடுத்து ஆற வச்சுக்கலாம். இருக்கிற தூதுவளையை வடச்சட்டியில் போட்டுக்குவோம். ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்குவோம். இப்போ இதை வணக்கி விட்டுக்கலாம். இதை கொஞ்ச நேரம் நல்லா வணக்கிக்கலாம். இது எண்ணெயிலேயே கொஞ்சம் நல்லா வணங்கி வரட்டும். இப்போ தூதுவளை கீரை நல்லா வணங்கிடுச்சு. இதுக்கப்புறம் நம்ம இதை ஆற வச்சு மிக்சியில் போட்டு நம்ம சட்னியை ரெடி பண்ணிக்கலாம். இப்போ இது ரெண்டும் நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கிட்டோம்னா சட்னி ரெடி ஆகிடும். இப்போ இது எல்லாத்தையும் மிக்சியில் போட்டுக்குவோம். இது கூட சின்னதாக ஒரு வெல்லம் போட்டுக்குவோம். இது எப்படி இருக்கும்னா, இதில் காரம், இனிப்பு, உப்பு, துவர்ப்பு எல்லாமே கலந்துருக்கும். பிள்ளைங்களுக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தேவையான உப்பு போட்டுக்குவோம். சட்னி இப்போ அரைச்சி ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை நம்ம பவுலில் மாற்றிக்குவோம். இப்போ இதை வந்து நம்ம எண்ணெய், கடுகு, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு போட்டு வரமிளகாய் போட்டு தாளித்து கொட்டிடுவோம். ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்குங்க. எண்ணெய் காயிட்டோம். இப்போ நாம் கடுகு போட்டுக்குவோம். கடுகு பொரிஞ்சதும் கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு போட்டுக்குவோம். அது கூடயே 2 வரமிளகாய் கிள்ளி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்குவோம்.
இப்போ இதை தாளித்து நம்ம தூதுவளை சட்னிக்குள்ளே இதை நாம் ஊற்றி கிளறிடுவோம். இப்போ இந்த சட்னிக்குள்ளே நம்ம ஊற்றிடலாம். மொல்லமாக ஊற்றணும், இல்லைன்னா மேலெல்லாம் தெரிச்சிடும். இப்போ தூதுவளை சட்னி ரெடி. இதை நீங்கள் இட்லி தோசை கொடுக்கலாம், சாப்பாட்டுக்கு கொடுக்கலாம், ரொம்ப நல்லது. இப்போ இந்த வெய்ய காலத்துக்கெல்லாம் பிள்ளைங்களுக்கெல்லாம் சளி பிடிச்சிரும். இதை அடிக்கடி இதை செஞ்சு கொடுத்தீங்கன்னா பிள்ளைங்களுக்கு சளி பிடிக்கவே பிடிக்காது.